சிவனுக்கு மட்டும் ஏன் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது சோல் கண்ட இடம் சொர்க்கம் விவரம் தெரியுமா இந்த ஆண்டு அன்னாபிஷேகம் நவம்பர் அஞ்சாம் தேதி வருகிறது அது பற்றிய விவரத்தை அறிந்து கொள்வோம் நண்பர்களே அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவன் சிவன் அதை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் ஷரத் பூர்ணிமா என்ற ஐப்பசி பௌர்ணமி நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம் நடத்தப்படுகிறது சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமி என்று அண்ணாபிஷேகம் செய்து வழிபடுவதால் உலகம் முழுவதும் சுபிக்ஷமாக விளங்கும் என்று சிவாகமம் கூறுகின்றது சாம வேதத்திலே அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று கூறப்பட்டுள்ளது அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அனைத்தின் வடிவில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாதான் அன்னாபிஷேகம் அந்த வகையில் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்தமான அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகும் நவம்பர் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஒம்பது நாப்பத்தஞ்சு மணிக்கு பௌர்ணமி திதி தொடங்கி மறுநாள் அஞ்சாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு பௌர்ணமி திதி நிறைவு பெறுகிறது அன்றைய தினம் காலை பத்து பதினாலு வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது பொதுவாக அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளிலேயே நடத்தப்படுவது வழக்கம் பெரும்பாலும் அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலும் மாலை நேரத்திலேயே நடைபெறும் ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவதும் உண்டு பொதுவாக பௌர்ணமி திதியில்தான் அன்னாபிஷேகம் நடைபெறும் என்றாலும் பௌர்ணமி திதி புதன்கிழமை மாலை வரை இருப்பதால் செவ்வாயன்று அண்ணாபிஷேகம் செய்தாலும் நவம்பர் அஞ்சாம் தேதி அன்றும் நாள் முழுவதும் பெரும்பாலான கோவில்களில் பெரும்பாலான கோவில்களில் அண்ணாபிஷேக அலங்காரம் கலையாமல் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது ஐப்பசி மாத பௌர்ணமி அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறார் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது சிவபெருமானை போன்றே பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்தது அதனால்தான் சிவனுக்கு நிகரானவரே என்ற கருவம் பிரம்மனுக்கு தோன்றியது இதையடுத்து பிரம்மனின் ஒரு தலையை சிவபெருமான் தன்னுடைய கைகளால் கொய்தார் அப்படி துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கைகளை கவிக்கொண்டது இதனால் ஈசனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது கையை கவிக்கொண்ட பிரம்மனின் கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறியது அந்த கபாலம் பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு நிறையும் போதுதான் சிவபெருமானின் கையை விட்டு கபாலம் பிரியும் என்பது அவருக்கான சாபம் சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அவளுக்கு அன்னமிடுகிறாள் அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தால் நிரம்பியது இதையடுத்து பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்ததோடு ஈசனின் பிரமஹத்தி தோஷமும் நீங்கியது அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினமாகும் எனவே அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது சிவபெருமான் அன்ன அபிஷேக பிரியர் அதனால் சிவபெருமானுக்கு பதினோரு வகையான பொருட்களால் பசும்பால் இளநீர் கரும்பு சாறு சந்தனம் விபூதி தயிர் பஞ்சாமிரதம் மாம்பொடி மஞ்சள் அன்னம் ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கமானுக்கு உகந்த இந்த அன்னத்தை ஒரு பல்கை கூட வீணாக்க கூடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்தை தரிசித்து பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வாழ்வில் நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் அன்னாபிஷேகத்தை கண்டு பிரசாதம் உண்டால் குழந்தை பேறு கிடைக்கும் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று ஒரு பழமொழி உண்டு அது பொதுவாக எந்த வேலையும் செய்யாமல் ஓசி சோறு உண்டு வெட்டியாக காலம் கழிப்பவரை குறித்து சொல்லப்படுவதாக இருக்கிறது ஆனால் உண்மையான பொருள் அதுவல்ல சோறாகிய அன்னத்தை அதாவது அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதே காலப்போக்கில் இவ்வாறு மாறிவிட்டது இந்த நாளில் அண்ணாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அண்ணாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிக பெரிய புண்ணியம் வந்து சேரும் ஓம் நம